தற்போது ஒரு அண்மை செய்தி. நடப்பு ஆண்டிற்கான ஆசிரியர் பொது மாறுதலுக்காக விண்ணப்பம் செய்பவர்கள் மே பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இஎம்ஐஎஸ் இணையதளம் வாயிலாக இந்த விண்ணப்பத்தினை அவர்கள் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்த மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது ஆசிரியர் பொது மாறுதலுக்கான கலந்தாய்வு குறித்து மே பதினேழு வரை விண்ணப்பிக்கலாம் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் என்னென்ன உத்தரவுகள் அதில் பிறப்பிக்கப்பட்டுள்ளன, கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடப்பு கல்வியாண்டுக்கான ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிப்பதற்கான தேதிகள், அதாவது பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுவரை தற்போது வரை பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. மேலும் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கும் ஆசிரியர்களுக்கு மட்டுமே இந்த பொது மாறுதலுக்கான கலந்தாய்வுல கலந்து கொள்ள முடியும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எமிஸ் ஐடி உள்நுழைவின் மூலமாக வழியாக ஆசிரியர்கள் இந்த பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரையில மூணாயிரத்தி முப்பத்தி மூணு ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர் மாறுதலுக்கும், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு விண்ணப்பங்கள் பட்டதாரி ஆசிரியர் மாறுதலுக்கும், எட்நூத்தி தொண்ணூத்தி ஓரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதலுக்கும், நூத்தி ஐம்பத்தி ஐந்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதலுக்கும் என ஐந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும், பள்ளி கல்வி இயக்கக நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள்ல பணிபுரியும் ஆசிரியர்கள்ல நூத்தி அறுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் இடைநிலை ஆசிரியர் மாறுதலுக்கும், நான்காயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் பட்டதாரி ஆசிரியர் மாறுதலுக்கும், இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மாறுதலுக்கும் என மொத்தமாக ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து விண்ணப்பங்கள் பள்ளி கல்வி இயக்ககத்திலும், தொடக்க கல்வி இயக்ககத்துல ஐந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது என பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாள் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் நிலுவையின்றி உடனடியாக சிஓ, DO மற்றும் எஜுகேஷன் ஆபீசர்ஸ் மூலமாக பதிவிறக்கம் செய்யப்பட்டு முழுமையான வடிவில் பிரதி எடுத்துக்கொள்ள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நடப்பு கல்வி ஆண்டிற்கான ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு மே பதினேழு வரை விண்ணப்பிக்கலாம் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இது குறித்தான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி மணிகண்டன்.